இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த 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 வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த வந்து இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம பருத்தி போட்டிருக்கோம்னா இந்த பருத்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அருமையாக முளைச்சிருச்சு, பரவாயில்ல. இங்கே பாருங்க, அதெல்லாம் இப்போ வந்து நம்ம அஞ்சு ஏக்கர் பருத்தி போட்டிருக்கோம், அஞ்சு ஏக்கருமே முளைச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த பருத்திக்கு வந்து காய் வந்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, காய் வந்து அடுத்து பூ பூ வந்து காய் வந்துருச்சு. அடுத்து என்னமா இன்னொரு ஒரு மாதத்துல பருத்தி வந்துடும். அந்த பருத்தி வீடியோ எல்லாமே அப்லோட் பண்ணுறேன் பாருங்க. அப்போ இந்த இது இந்த வீடியோ எதுக்குன்னா, அந்த பருத்தி வந்து பார்த்தீங்கன்னா களைகள் வந்திருக்கு. அந்த களைகள்லாம் கட்டுப்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி அடிக்கக்கூடாது, அடிக்கல நம்ம களை களைகள் அடிக்கக்கூடாதுன்ட்டு தான் பாருங்க இந்த டிராக்டரில் களை களை எடுக்க போகிறோம். பாருங்க நாங்கள் எப்படி டிராக்டரில் களை எடுக்கிறோம்னு. என்ன என்ன டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா ஆட்கள் விட்டால் நல்லா நிறைய செலவாகும்ட்டு டிராக்டரில் களை எடுக்கிறோம். அங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து அளவு பண்ணி வரிசையாக போட்டிருக்கோம். எப்படி இருக்கு நீட்டாக எல்லாமே டிராக்டரில் உழவு விட்டு இந்த கடைசி கொஞ்சம் காடு தான் இருக்குது. அது பாருங்க, இந்த இந்த டிராக்டர் தான் நம்ம வந்து இப்போ களை எடுக்க போகிறோம். இந்த எப்படி இந்த டிராக்டரை ஓட்டுறதுன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த டிராக்டர் தான். இது வந்து அஞ்சு ஹெச்பி டிராக்டர். இந்த டிராக்டரை பாருங்க எப்படி களை எடுக்கிறதுன்னு. இப்போ பாருங்க, அந்த டிராக்டரை வந்து ஸ்டார்ட் பண்ணி கட்டுறேன். இது வந்து ஸ்டார்ட் பண்ணுறது வந்து இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு இது மாதிரி இந்த கயிறு கொடுத்துருப்பாங்க, கயிறு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர்ல வந்து ஃபஸ்ட்டு கீர் மெத்தடு சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, இதுதான் கீர் மெத்தடு. எல்லா டிராக்டர்லையும் கிளச்சை விட்டா தான் வண்டி போகும். ஆனால் அந்த டிராக்டரில் அப்படி இல்லை, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அட்வான் அட்வான்ஸாக இங்கே பாருங்க, இது இதை வந்து இதை பிடிச்சாதான் வண்டி மூவே ஆகும், ஆகாதுங்க. இதை இப்படி பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். இதை பார்த்தீங்கன்னா கீர் சொல்லிடுறேன் பாருங்க. இது இது நியூட்டர், இது ஃபஸ்ட்டு கியர், இது செகண்ட் கியர், இது ரெண்டு கியர் இருக்குது மொத்தம். இப்போ இதான் பாருங்க ஆக்சிலேட்டர். பாருங்க, இப்படி ஆக்சிலேட்டர் ஏற்றிக்கலாம், இறக்கிக்கலாம். இந்த ஆக்சிலேட்டர் பாருங்க, இதுதான் டிராக்டரு. இப்போ வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, அடுத்து இங்கே இங்கே இதை ஆன் பண்ணுற பட்டன் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுதான் ஆன் பண்ணுற பட்டன் பாருங்க. இங்கே ஆன் ஆஃப்னு இருக்கு. அப்போ இது வந்து பெட்ரோல், இது வந்து ஜோக்கு. இது எப்படி ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி கட்டுற பாருங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் தான் ஓடும், பெட்ரோலில் ஓடும். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா இதுதான் கத்தி. இங்கே பாருங்க கத்தி, இந்த கத்தி தான் இந்த பில்லை வெட்டிக்கிட்டே வரும். கடைசியில் வீடியோ ஆட் பண்ணுறேன் பாருங்க, எப்படி பில்லை வெட்டுன்னு கடைசியாக வீடியோ ஆட் ஆட் பண்ணுறேன். இப்போ வாங்க இந்த ட்ரக்கை ஸ்டார்ட் பண்ணி கட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்க, இந்த கீரை இதை வந்து நியூட்ரு பண்ணிக்கணும். நியூட்ரு பண்ணிட்டு இங்கே பாருங்க, இந்த பாதி ஆக்சிலேட்டர் ரேஸ் வச்சுக்கணும். ரேஸ் வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கயிறு இருக்கும், கயிறு கொடுத்துருப்பாங்க. சுவிட்சு ஆன் பண்ணிட்டு அப்புறம் கயிறை பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி இந்த சுத்துற மாதிரி இருக்கும். அந்த சு சுத்துறதுல சுற்றிக்கணும். அங்கே பாருங்க, இப்படி மூணு சுற்று சுற்றிக்கணும். மூணு சுற்று சுற்றிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இழுத்த ஒரே அடி ஸ்டார்ட் ஆயிரும்.
இப்படிதான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் கடைசியில் வீடியோ ஆட் பண்ணுற பாருங்க.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ நம்ம சேனல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும், பாருங்கள்.